பென்குயின் வரிசை ஸ்பெனிசிஃபோம்ஸ், குடும்பம் ஸ்பெனிசைடி என்பது நீரில் வாழும் பறக்காத பறவை ஆகும். தமிழில் பனிப்பாடி என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் தெற்கு அரைக்கோளத்தில் மட்டுமே வாழ்கின்றன. எனினும் ஒரே ஒரு பென்குயின் இனம் மட்டும் நடுநிலக்கோட்டின் வடக்கு பகுதியில் வாழ்கின்றது. இவை தங்களின் துடுப்பு போன்ற இரு இறகுகள் மூலம் கடலில் நீந்தும் திறன் பெற்றுள்ளன. இவை தங்கள் வாழ்வில் பாதியை நிலத்திலும் மீதியை கடலிலும் கழிக்கின்றன. பென்குயின் வகைகளில் மிகப் பெரியது பேரரச பென்குயின், எம்ப்ரர் பெங்குயின் ஆகும். இது சுமார் 1.1 மீட்டர் உயரம் வரை வளருவதுடன் 35 கிலோகிராம் அல்லது அதைவிட சற்று கூடிய எடையையும் கொண்டிருக்கும். சிறிய நீல பென்குயின் அல்லது தேவதை பென்குயின் என்பது மிகச் சிறிய பென்குயின் வகையாகும். இது சாதாரணமாக 35 சென்டிமீட்டர் தொடக்கம் 40 சென்டிமீட்டர் வரையான உயரத்தையும் சுமார் 1 கிலோகிராம் எடையையும் கொண்டிருக்கும். பொதுவாக பெரிய பென்குயின்கள் சிறப்பாக வெப்பத்தை உள்வைத்துக் கொள்ள கூடியவையாக இருப்பதால் அதிக குளிர்பகுதிகளில் வாழக்கூடியவையாக உள்ளன. சிறிய பென்குயின் வகைகள் மிதவெப்ப காலநிலை பகுதிகள் அல்லது வெப்ப காலநிலை பகுதிகள் ஆகியவற்றில் காணப்படுகின்றன. பென்குயின்கள் நீர்வாழ்வுக்கு தக்கபடி இசைவாக்கம் பெற்றுள்ளன. துடுப்புகளாக மாற்றம் பெற்றுள்ள இவற்றின் இறகுகள் பறப்பதற்கு பயனற்றவை. எனினும் அவற்றை துடுப்புகள் போன்று பயன்படுத்தி நீரில் பென்குயின்கள் வியக்கத்தக்க வகையில் விரைவாகவும் இலகுவாகவும் நீந்தவல்லவை. இவை நீந்தும் போது ஒரு பறவை பறப்பது போல் இருக்கும். எனவே நீரில் பென்குயின் நீந்தும் போது அவற்றின் பின்னால் தொடராக நீர்க்குமிழிகளைக் காணலாம். இறகின் கீழுள்ள காற்றுப் படலம் அட்லாண்டிக் கடல் குளிரில் இருந்து உடல் வெப்பத்தை பாதுகாக்க உதவுகிறது. வெப்ப மற்றும் மிதவெப்ப வலயங்களில் வாழும் பென்குயின்களின் இறகுகள் ஒப்பீட்டளவில் தடிப்பு குறைந்தவை ஆகும். அனைத்து பென்குயின்களின் உடலும் வெண்ணிற கீழ்ப்பகுதியையும் இருண்ட நிறம், பெரும்பாலும் கருப்பு கொண்ட மேற்பகுதியையும் கொண்டவை. இது உருமறைப்புக்கு உதவுகிறது.
கொல்லும் திமிங்கிலம் அல்லது சிறுத்தை நீர்நாய் போன்ற பென்குயின்களைக் கொன்று தின்னக்கூடிய விலங்குகள் நீரிலிருந்து பார்க்கும்போது வெண்ணிற வயிற்றுப் பகுதியைக் கொண்ட பென்குயினையும் ஒளி தெறிக்கும் நீர்ப்பரப்பையும் வேறுபடுத்திக் கண்டுகொள்வது சிரமம். நீந்தும் போது பென்குயின்களின் வேகம் மணிக்கு 6 தொடக்கம் 12 கிலோமீட்டர் வரை இருக்கும். 27 கிமீ மணி வரை வேகம் அவதானிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. சிறிய பென்குயின்கள் அதிக ஆழத்தில் நீந்துவதில்லை. அவை தங்கள் உணவுகளை நீர் மேற்பரப்புக்கு அருகிலேயே பிடித்துக் கொள்வதுடன் ஒவ்வொரு நீச்சலும் 1 அல்லது 2 நிமிடங்கள் வரை மட்டுமே நீடிக்கின்றது. தேவையேற்படின் கூடிய ஆழத்துக்கு நீந்தவும் அவற்றால் முடியும். பெரிய பேரரச பென்குயின்கள் 267 மீட்டர் ஆழம் வரை சென்றது பதியப்பட்டுள்ளதுடன் இதன் கால அளவும் 18 நிமிடங்களாக அவதானிக்கப்பட்டுள்ளது. நிலத்தில் பென்குயின்களின் நடத்தை லாவகமற்றது. அவை காலால் இருபுறமும் அசைந்து அசைந்து நடக்கின்றன அல்லது அவற்றின் வயிற்றினால் பனிக்கட்டியின் மீது வழுக்கிச் செல்கின்றன. ஆனாலும் உண்மையில் பெரும்பாலான மனிதர்களுக்கு ஈடாக அல்லது அவர்களிலும் வேகமாக ஓடுவதற்கும் பென்குயினால் முடியும். சக்தியை சேமிப்பதற்காகவும் அதேவேளை வேகமாக நகர்வதற்காகவும் இவை வயிற்றினால் வழுக்கிச் செல்கின்றன. இது ஆங்கிலத்தில் டோபோகானிங் என அழைக்கப்படுகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. If you like this video, then like, subscribe and share. Thank you.